இந்த பாடல்ல மாணிக்கவாசகர் தொண்டனேற்கு உள்ளவா வந்து தோன்றினாய் அப்படின்னு அவ்வளவு அழகா பாடியிருப்பார். திருப்பெருந்துறையில மாணிக்கவாசகர் குதிரையிலிருந்து இறங்கும் போது மான வடிவுல ஒரு குரு உட்கார்ந்து இருக்கிறத பாக்குறாரு. எல்லாருக்கும் தெரியும் ஒரு குருனா எப்படி இருப்பாருன்னு. அந்த குரு கிட்ட திருவடி தீட்சை பெற்றதுக்கு பிறகு சிவபெருமான் மாணிக்கவாசகருக்கு தன்னோட உண்மையான சிவஸ்வரூபத்தை காட்டியிருக்காரு. அதனாலதான் மாணிக்கவாசகர் உள்ளவா வந்து தோன்றினாய் அப்படின்னு பாடியிருக்காரு. அப்படி சிவபெருமான் தன்னோட உண்மையான சிவஸ்வரூபத்தை மாணிக்கவாசகரோட புறக்கண்ணுக்கு விருந்தா அமையிற மாதிரி காட்டிட்டு உடனே மறைஞ்சிடவும் செஞ்சிடறாரு. அதனாலதான் கண்டும் கண்டிலேன் என்ன கண் மாயமே அப்படின்னு பாடுறாரு. அதாவது கண்கட்டி வித்தைன்னு சொல்லுவாங்கல்ல, அது மாதிரி இருக்கு. பார்த்த மாதிரி இருக்கும், அதுக்குள்ள மாயமா மறைஞ்சு போயிரும். அதனாலதான் இது என்ன மாயமோ அப்படின்னு பாடியிருப்பாரு. இப்படி உண்மையான சிவஸ்வரூபத்தை எனக்கு காட்டி அருளினாரே, இதுக்கு நான் என்ன கைமாறு செய்ய போறேன் அப்படின்னு சொல்றாரு. இதத்தான் மாணிக்கவாசகர் உண்டு ஓர் உள்பொருள் என்று உணர்வாருக்கெல்லாம் பெண்டீர் ஆண் அழி என்று அறிவொன்கிளை தொண்டனேற்கு உள்ளவா வந்து தோன்றினாய் கண்டும் கண்டிலேன் என்ன கண்மாயமே அப்படின்னு அவ்வளவு அழகா பாடியிருக்காரு. நாளை அடுத்த பதிவில் பார்ப்போம். Om Namashivaya.